அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் இயல் 1க்கு மட்டும் எழுத்துக்களின் பிறப்பு என்னங்கிறத பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே 6th and 7த்துக்கு இயல் 1 முதல் 9 வரைக்கும் கொடுத்துருந்தோம். சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 40 நிமிஷம் 50 நிமிஷம் இருக்கிறதுனால எங்களுக்கு இயல் வாரியாக கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால் இயல் 1 8ஆம் வகுப்பு தமிழில் எழுத்துக்களின் பிறப்பு என்னங்கிறத ஒரு மணி வினாக்களாக என்னங்கிறத பார்த்துடலாம். எழுத்துக்களின் பிறப்பினை நம்ம வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. அதாவது எழுத்துக்கள் வந்து இடத்துலையும் பிறகு எப்படி முயற்சி பண்ணுறதுன்னு அப்படின்னு பிறக்கு. அதனால தான் எழுத்துக்களின் பிறப்பை இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு என்று இருவகையாக பிரிக்கலாம். எழுத்துக்களோட இடப்பிறப்பு என்னென்ன, இதுவும் ஒரு கேட்கப்பட்ட கேள்விகளாக இருக்குது. கழுத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து 12. அதே மாதிரி இடையினம் தோன்றுவது கழுத்தில் தோன்றுகின்றன. இந்த மார்பு கசட தபர அப்படிங்கிற வல்லின எழுத்து மார்பில் தோன்றுகிறது. மெல்லின எழுத்து ஞமன நமன இது வந்து மூக்கில் தோன்றுவது. ஆயுத எழுத்து எங்கே தோன்றுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா தலையில் தோன்றுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. உயிரெழுத்து 12, இடையினம் கழுத்தில், வல்லின எழுத்து மார்பில், மெல்லின எழுத்து மூக்கில், தலையில வந்து ஆயுத எழுத்து தோன்றுகிறது. எழுத்துக்களின் முயற்சி பிறப்பு அப்படின்னா என்ன? இப்போ உயிரெழுத்து அ ஆ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வாயை திறத்தல் மூலம் அந்த எழுத்து உருவாகிறது. இது இ ஈ ஏ ஏ ஐ வாய் திறக்கும் முயற்சி மற்றும் நாக்கின் நுனி மேல் வாய் பல்லை பொருந்துவதால் இந்த எழுத்துக்கள், அதாவது இ ஈ ஏ ஏ ஐ போன்ற எழுத்துக்கள் உருவாகின்றன. அடுத்தது உ ஊ ஓ ஓ ஔ இந்த எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாய் திறக்கும் முயற்சி மற்றும் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம பார்த்த அந்த மூன்றுக்கும் இந்த வாயை திறத்தல், அதே மாதிரி வாயை குவித்தல் போன்ற முயற்சிகளால் பார்த்திங்கன்னா இந்த உயிரெழுத்து 12ம் தோன்றுகின்றன. அடுத்தது பார்த்திங்கன்னா இயல்பான நாக்கு, இதில் இந்த மேல்வாய் பல்லை தொடுவதால் லா நா நா ரா ரா லா நா லா அப்படிங்கிறது எப்படி உருவாகிறதுங்கிறத பார்த்துடலாம். எழுத்துக்களின் அது வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பிறப்பு. மெய்யெழுத்து, மெய்யெழுத்து இக்கு இங்கு இது நாவின் நுனி அன்னத்தின் அடிப்பகுதியை தொடுவதால் உருவாகிறது. இக்கு இங்கு நாவின் நுனி அன்னத்தின் அடிப்பகுதியை தொடுவதால். இதெல்லாம் கேள்வி கேட்டால் அந்த லெட்டரை நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு வாய்க்குள்ளேயே சொல்லி பார்த்தா கூட நம்ம ஆன்சர் பண்ணிட முடியும். இச்சு இன்னு நாவின் இடை நடு அன்னத்தின் இடைப்பகுதியை தொடுவதால் இந்த எழுத்து உருவாகிறது. இட்டு இன் நாவின் நுனி அன்னத்தின் நுனியை தொடுவதால் இந்த இட்டு இன் என்ற எழுத்து உருவாகிறது.
இத் இன் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடியை தொடுவதால் இந்த எழுத்து உருவாகிறது. இப் இம் இதை நம்ம சொல்கிறப்ப, நம்ம சொல்லி பார்க்குறப்ப மேல் இதழும் கீழ் இதழும், அதாவது மேல் உதடு கீழ் உதடு பொருந்துவதால் உருவாகிறது. ஈ நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதியை பொருந்துவதால் ஈ உருவாகிறது. இர் இல் மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் உருவாகிறது. இல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் இல் உருவாகிறது. இதே இல் பார்த்தீங்கன்னா மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் உருவாகிறது. இவ்வுங்கிறது மேல்வாய் பல்லை கீழ் உதடு பொருந்துவதால் இவ் என்ற எழுத்து உருவாகிறது. இர் என் என்னவாறுன்னு பார்த்தீங்கன்னா மேல்வாயை நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் உருவாகிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து இடப்பிறப்பு முயற்சி பிறப்பு. ஆயுத எழுத்து எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா வாயை திறந்து ஒலிக்கும் முயற்சியால் ஆயுத எழுத்து உருவாகிறது. சார்பெழுத்துக்கள் எவ்வாறு பிறக்கிறது? சார்பெழுத்துக்கள் நம்ம அந்த 10 வகையில் சார்பெழுத்துக்கள் பார்த்தோம். சார்பெழுத்துக்கள் யாவும் தத்தம் முதல் எழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்கு உரிய முயற்சிகளை கொண்டு தாமும், அதாவது சார்பெழுத்துக்களும் பிறக்கின்றன. அதாவது முதல் எழுத்துக்கள் தோன்றும் இடங்களிலேயே அவை பிறப்பதற்குரிய முயற்சிகளை கொண்டு சார்பெழுத்துக்கள் பிறக்கின்றன. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்து ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா உ ஊ இந்த ரெண்டு எழுத்து தான் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்து. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் ஆப்ஷன்ல தலை. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து இட்டு இன்னு என்பது சரி. கீழ் இதழும் மேல்வாய்ப்பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து யு. இதில் பொறுத்துக்க ஒன்று கொடுத்துருப்பாங்க புக் பேக்கில். இக்கு இங்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி. அடுத்தது இச்சு இன் நாவின் இடை அன்னத்தின் இடை பொருந்துவதால். இட்டு இன் இது வந்து பார்த்தீங்கன்னா நாவின் நுனி அன்னத்தின் நுனி பொருந்துவதால். இத்து இன்னுங்கிறது நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடியை பொருந்துவதால் உருவாகிறது. அடுத்தது பறவைகளின் ஒளிமரபும் இந்த புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும், மயில் அகவும், கிளி பேசும், கூகை குளரும் என்பது சரி. அடுத்தது தொகை மரபு, இது மக்கள் கூட்டமாக இருந்தால் மக்கள் கூட்டம். ஆநிரை அதாவது ஆட்டு மந்தை இல்லைன்னா பசு மந்தை, இதெல்லாம் இருந்தால் ஆநிரை ஆட்டு மந்தை. வினை மரபு இதில் நம்ம கேட்டிருக்காங்க. சோறுன்னா உன், சுவர் எழுப்பு, முறுக்கு தின், தண்ணீர் குடி, பால் பருகு, கூடை முடை, பூ கொய், பூ கொய்தான் அப்படின்னா பூ கொய், இலை பறி, பானை வனைந்தான் அப்படின்னா பானை வனை. இதெல்லாம் வந்து வினை மரபு, தொகை மரபு மற்றும் பறவைகளின் ஒளிமரபு. அடுத்தது பார்த்திங்கன்னா எழுத்துக்களின் பிறப்பு, இடப்பிறப்பு என்ன, முயற்சி பிறப்பு என்னென்னு இந்த இயல் ஒன்றில் இதுதான் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.